நீங்கள் கேட்கவிருப்பது Siluvai. எழுதியவர் Jayakanthan. ஒலி வடிவில் வழங்குபவர் D Ravishankar. ட்ரங்க் ரோடில் பேர் இரைச்சலோடு அந்த பஸ் போய்க் கொண்டிருந்தது. தனக்கு நேர் எதிரில் மூன்று வரிசைகளுக்கு அப்பால் நான்காவது வரிசையில் சன்னலோரமாக உட்கார்ந்திருக்கும் அந்த வாலிபனின் பக்கம் தன் பார்வை திரும்பக்கூடாது என்ற சித்த உறுதியுடன் ஓடுகின்ற பஸ்ஸின் சன்னல் வழியாக சாலையோர காட்சிகளை பார்த்துக் கொண்டிருந்த அந்த இளம் கன்னிகாஸ்திரியின் பார்வையில் அந்த காட்சி பட்டது. தலையில் புல்லுக்கட்டு, இடுப்பிலிருக்கும் கைக்குழந்தை அந்த விவசாயப் பெண்ணின் திறந்த மார்பில் முகம் புதைத்து உறங்கிக் கொண்டிருந்தது. தாயிடம் பால் குடித்துக் கொண்டே தூங்கிப் போயிருக்கும். சாய்ந்து வீசும் மாலை வெயில் கண்ணில் படாதவாறு ஒரு கையால் குழந்தையை அணைத்துக் கொண்டு மற்றொரு கையை நெற்றிக்கு நேரே பிடித்து சாலையில் ஓடிவரும் பஸ்ஸை பார்த்துக் கொண்டிருந்த அவளை பஸ் கடந்த பின்தான் இந்த கன்னிகாஸ்திரி பார்க்க முடிந்தது. அந்த இரண்டு கன்னிகாஸ்திரீகளுமே பஸ் போகிற பக்கம் அல்லாமல் பின்புறம் நோக்கி உட்கார்ந்திருந்தனர். அந்த விவசாயப் பெண் குழந்தையோடு நின்றிருந்த அந்த காட்சி இந்த இளம் கன்னிகாஸ்திரீக்கு என்ன சுகத்தை தந்ததோ! முகத்தில் ஒரு புதிய ஒளி வீச சன்னலுக்கு வெளியே கொஞ்சம் தலையை நீட்டி எட்டிப் பார்த்தாள். நீல நிற தலையணி வஸ்திரம் கன்னத்தில் படபடத்தது. தன்னை இவள் பார்ப்பதை அறிந்த விவசாயப் பெண் புன்னகை பூத்தாள். இவளும் பதிலுக்கு தலை அசைத்தாள். கருவிலா கருத்தரித்து கன்னித் தாயாகி உருவிலானை மனித உருவினில் உலகுக்கு அளித்த அவள் உதடுகள் முணுமுணு.
Sample complete. Ready to continue?